பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவரிடத்திலிருந்து நிறைவை பெற வந்திருக்கிறோம். எபேசியர் 2:20 நம்மோடு பேசுகிறார். அப்போஸ்தலர், தீர்க்கதரிசிகள் என்பவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களுமாய் இருக்கிறீர்கள், அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே மூலைக்கல்லாய் இருக்கிறார் என்று. ஆமாம், நாமும் இயேசு சுவாமி மேலே அவர் மீது கட்டப்பட்டு இருக்கும் ஒரு வீடாக இருக்கிறோம். நம் குடும்பத்தினர் ஒவ்வொருவரும் அவருடைய குடும்பமாக அவர் மீது ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறோம். ஸோ இந்த வசனத்தில் நம்ம பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு மூளைக்கல்லாக நம் வீட்டிற்கு இருக்கிறார். அந்த காலத்தில் இந்த மூளைக்கல்லை தான் முத கல்லாக, அஸ்திபார கல்லாக அவங்க போடுவாங்க. அது எவ்வளோ ஸ்ட்ராங்காக தாங்குதோ வீடு அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த ஃபவுண்டேஷன்ஸ் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால வீடு நிலைத்திருக்கும். ஸோ இன்று இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு மூளைக்கல்லாக இருக்கும்பொழுது எவ்வளோ ஸ்ட்ராங்காக நம்ம வீடு இருக்கும்னு யோசித்து பாருங்க. அதுவும் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, அப்போஸ்தலர், தீர்க்கதரிசிகள் அவர்களும் நமக்கு ஒரு அஸ்திபாரமாக இருக்கிறார்கள். அவர்கள் நம் வாழ்க்கையில் போட்ட ஒவ்வொரு விதை, ஜபங்கள், இன்னும் நமக்காக மன்றாடின ஒவ்வொரு காரியமும் ஒரு விதையாக நம் வாழ்க்கையில் வந்திருக்கிறது. அதோடைய அறுவடையையும் நம் வாழ்க்கையில் நிச்சயமாக பார்ப்போம். ஸோ நிச்சயமாக நமக்கு ஒரு குடும்பத்திற்கு ஒரு நல்ல முடிவு, நல்ல வாழ்க்கை உண்டு பிரியமானவர்களே. இவ்வளோ காரியங்கள் ஒரு விதையாக, ஒரு ஸ்ட்ராங் அஸ்திபாரமாக நமக்கு இருக்குது. ஸோ கவலைப்படாதீங்க. இன்று இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு மூளைக்கல்லாக இருக்கிறதுனால அவருக்குள்ளே இருக்கிற எல்லா நன்மையையும் நம்ம எடுத்துக்கொள்ள போகிறோம். அவரிடமிருந்து நம் குடும்பத்திற்கு அப்படியே பாய்ந்து வருகிறது. அவருக்குள்ளே இருக்கிற சமாதானம், நம் விவரிக்க முடியாத அந்த சமாதானம் நம் குடும்பத்தினர் ஒவ்வொருவரையும் நிரப்ப போகிறது. அவருக்குள் இருக்கும் தெய்வீக சுகம், அவர் வென்று பெற்ற அந்த சுகம், அவர் தழும்புகளால் குணமாகிறோமே, அந்த சுகம் நம் ஒவ்வொருவரையும் நிரப்ப போகிறது. இன்னும் அவருக்குள்ளுள்ள அன்பு, அவருக்குள்ளுள்ள ஒவ்வொரு கிருபை, ஐஸ்வர்யம் கூட, எனக்குள் ஐஸ்வர்யம், எனக்குள் ஞானம், அறிவெனும் பொக்கிஷங்கள் அடங்கி இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஸோ அதையெல்லாம் நம்ம இன்று மன்றாடி பெற்றுக்கொள்ள போகிறோம். தைரியமாக நம்ம கேட்க போகிறோம். அதுவும் இயேசு சுவாமி நமக்கு மூளைக்கல்லாக இருக்கிறதுனால, அவர் நித்திய காலமாய் ஜீவிக்கிறதுனால நாமும் அவரோடு சேர்ந்து நித்திய காலமாய் ஜீவிக்கும் வழியை பெற்றிருக்கிறோம். நம் குடும்பத்தினர் ஒவ்வொருவரும் நித்திய காலமாய் இயேசுவோடு ஜீவிக்க பாக்கியத்தை பெற்றிருக்கிறாங்க. அதனால்தான் இயேசு சொல்கிறார், நீங்கள் கன்மலையின் மீது வீட்டை கட்டும் பொழுது ஒரு புத்தியுள்ள மனுஷனை போல் வீட்டை கட்டுகிறீர்கள், அது நிலைத்திருக்கும். என்ன காற்றடித்தாலும் புயல் அடித்தாலும் தண்ணீர்கள் அடித்தாலும் அது விழாதென்று நமக்கு நம்பிக்கை உண்டு பிரியமானவர்களே. ஸோ இன்றும் அவருக்குள்ள உள்ள நன்மைகளை எல்லாம் பெற்றுக்கொள்வோமா? அன்புள்ள ஆண்டவரே, இன்று எங்கள் வீட்டை மீண்டும் நாங்கள் உம்மை தேடி வாழும்படி அர்ப்பணிக்கிறோம் சுவாமி.
நீரே எங்கள் மூலைக்கல்லாக கன்மலையாக இருக்கும்படி அப்பா உம்மை தேடுகிறோம். ஒவ்வொரு நாளிலும் உம்மை தேட எங்களுக்கு கிருபை தாரும். வீடாக நாங்கள் உம்மை தேடி வாழ கிருபை தாரோ சுவாமி. அந்த பாக்கியத்தை எங்களுக்கு தாரும். எங்கள் வீட்டு சார்பில் இன்று நாங்கள் மன்றாடுகிறோம். ஒவ்வொரு உறுப்பினர் சார்பிலையும் மன்றாடுகிறோம் சுவாமி. உம் பிள்ளைகளின் ஜெபத்தை கேளும் அப்பா. உமக்குள்ளுள்ள ஆண்டவரே உம்மை எங்கள் அஸ்திவாரமாக மூலைக்கல்லாக வைக்கும் இந்த வினாடியில் நீர் எழுந்தருளும் அப்பா. உமக்குள்ளுள்ள சமாதானத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் நாங்கள் நாடுகிறோம். உம் பிள்ளைகளின் குடும்பத்தினர் ஒவ்வொருவருக்கும் சமாதானத்தை இருதயத்தை இப்பொழுது தாரும். உம்மிடமிருந்து பாய்ந்து செல்லட்டோ ராஜா. எல்லா அலைகளையும் அமைதலாக்கும் சுவாமி. எல்லா கோபத்தையும் அமைதலாக்கும். மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கையும் அடக்கிய ஆளும் சுவாமி. ஆண்டவரே தயவாக அங்கே ஒரு சமாதான நிலை எல்லா ப்ரெஷர் மத்தியிலையும் ஆண்டவரே அவளுக்கு குழப்பங்களின் மத்தியிலையும் ஆண்டவரே ஒரு சமாதான பதில் வந்து இறங்கட்டும். ஞானம் அவர்களுக்குள் இறங்கட்டும். உமக்குள் உள்ள ஞானம் அறிவை வைத்து அவர்கள் ஒவ்வொரு செயலையும் வெற்றிகரமாய் செய்யட்டும் சுவாமி. அப்பா சுகவீனமாக இருக்கிற ஒவ்வொருவருக்கும் உம்முடைய தழும்புகளினால் சுகம் அடையும்படி செய்யும் சுவாமி, அடையும்படி செய்யும் அப்பா. அவர்கள் பண கஷ்டத்தில் உம்முடைய ஐஸ்வர்யம் வெள்ளி பொன் உம்முடையது சுவாமி. ஆண்டவரே அவளுக்கு அற்புதமாய் கொட்டும். தேவைகளை இன்றே சந்தியும் சுவாமி. உமக்குள்ள இருக்கிற ஐஸ்வர்யத்தை பெற்றுக்கொள்ளு, எல்லா நன்மையும் பெற்றுக்கொள்கிறோம் சுவாமி. எங்களுக்கு மனம் இறங்கும் ராஜா. அன்பினால் ஒவ்வொருவர் இருதயத்தை ஒன்று கட்டி அருளும் சுவாமி. அப்பா வீட்டை ஸ்திரமாய் ஸ்தாபியும். நித்திய ஜீவனுக்கேற்ற ஆண்டவரே வாழ்வை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாரும். குடும்பத்தினர் ஒவ்வொருவருக்கும் நீர் தாரும் சுவாமி. அப்படி அவளுக்கு கன்மலையாயிருப்பதற்கு ஸ்தோத்திரம் இயேசுவின் நாமத்தில் ஆமென். பிரியமானவர்களே, இந்த காருண்யா பல்கலைக்கழகத்தை அமைத்து ஒரு 38 வருஷம் ஆகிவிட்டது. அது இயேசு அதன் அஸ்திபாரமாய் மூலைக்கல்லாய் இருந்து அப்படியே நிலைத்து நிற்கிறது. ஸோ அதற்கு ஆண்டவரை ஸ்தோத்திரித்து இன்னும் வெகு காலமாய் நாங்கள் ஆண்டவர் சொல்லுகிற ஒவ்வொரு காரியமும் அங்கு நிறைவேறி பிள்ளைகளெல்லாம் தலைவர்களாக நாட்டிலும் உலகத்திலும் உயர்ந்திருக்க வெளிவர நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களையும் தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக.
நவம்பர் 2ஆம் தேதி சனிக்கிழமை மதியம் 2 மணிக்கு உங்களோடு சேர்ந்து ஆண்டவரிடம் பெதஸ்தா ஜெப மையத்திலே ஜெபம் பண்ண போகிறோம்.
பாரத்திலிருந்து, கஷ்டத்திலிருந்து, வலியிலிருந்து இப்பொழுது இளைப்பாறுதலை பெற்றுக் கொள்ளும்படி.
ஒரு மந்திரமும் அவர்களை தொடக்கூடாது சுவாமி.
நீங்க பயத்தோடு வந்திருக்கலாம், வியாதியோடு வந்திருக்கலாம்.
எல்லாத்தையும் இன்றைக்கு சந்தோஷமாக மாற்றுவார்.
பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டத்திற்கு அற்புதத்தை பெற வாருங்கள். குழந்தை பாக்கியம் பெறும்படி வாருங்கள்.
6 வருஷமாக குழந்தை இல்லை. 2013 இங்கே பிளெஸிங் மீட்டிங் வந்து ஐயாட்ட நானும் என் ஒய்ஃபும் தனித்தனியாக நின்று லைனில் நின்று ப்ரேயர் பண்ணோம். அந்த நவம்பர் மாதமே ஒய்ஃப் கன்சீவ் வாங்கினாங்க. 2014 முதல் பையன் பிறந்தான்.
உன்னை வீட்டிலே குடும்பத்திலே வாழ வைக்கப் போகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
Dr. பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினர் சிறப்பு தேவ செய்தி வழங்கி யாவருக்காகவும் தனித்தனியாக பிரார்த்தனை செய்ய நேரில் வருகின்றனர். நடைபெறும் நாள் நவம்பர் 2 சனிக்கிழமை மதியம் 2 மணிக்கு. இடம் பெதஸ்தா ஜெபகோபுரம், காருண்யா நகர், கோயம்புத்தூர். தங்கும் இடவசதி மற்றும் கூடுதல் விவரங்களுக்கு 9487846545 என்ற எண்களை உடனே தொடர்பு கொள்ளுங்கள். கோயம்புத்தூர் ரயில் நிலையம் மற்றும் பேருந்து நிலையத்திலிருந்து கோவை காருண்யா நகர் சென்று திரும்ப சிறப்பு பேருந்து வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. பெதஸ்தா சிறப்பு ஆசீர்வாத கூட்டத்திற்கு டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினர் நேரில் உங்களை அன்புடன் அழைக்கின்றனர்.